அனைவருக்கும் அத்வைதம் ஆலய பவனியின் அன்பான வணக்கங்கள். அந்த திருவிடைமருதூரில் பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பரிகாரம் பண்ணுறதுக்கு எப்படிங்கிறதுக்கு பற்றி நம்ம ஒரு 2 வீடியோ, முழு வீடியோ, பார்ட் 1 பார்ட் 2 இந்த மாதிரி 2 வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் கமெண்ட்லேயுமே ஃபோன்லேயுமே நிறைய சந்தேகம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அவங்க கேட்குற சந்தேகத்துக்கெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுருந்து அதையெல்லாம் ஒரு தெளிவாக மறுபடியும் ஒரு வீடியோவை கேள்வி பதில் டைப்பில் அவங்களுடைய சந்தேகத்தை கேள்வியாக கேட்டதும் அதுக்கு நான் வந்து அது என்ன பதிலோ அதை வந்து கேள்வி பதில் மெத்தடில் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் கேட்குற ஃபோனில் கேட்டாலும் சரி, கமெண்ட்டில் கேட்டாலும் சரி, என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ அத்தனையும் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து திருவிடைமருதூரில் தங்கிறதுக்கு வசதி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அங்கே தங்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன ரூமாக வேணுன்னா ரூமு, ஏன்னா அந்த கோயில் குளத்தை சுற்றி இருக்கிற வீட்டில் எல்லாமே ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் லாட்ஜும் இருக்குது, ஏசி ரூம் இருக்குது, நான் ஏசி ரூம் இருக்குது. அது வேன்லேயோ பஸ்ஸுலேயோ வந்தாங்கன்னா குரூப்பாக வந்தால் தங்குறதுக்கு அதுக்கு உண்டான வசதியும் இருக்குது. காரில் வரவங்க விடிய காத்தால 2 மணி 3 மணிக்கு அங்கே வந்தாங்கன்னா கூட கோயில் நட திறக்கிற வரைக்கும் ஒரு 6:30 7 மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தனியாக வேணுன்னா கூட ஒரு ரூம் இருக்குதுன்னா அந்த மாதிரி கூட எடுத்து தங்கிக்கலாம். அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக வந்து தங்குறதுக்கு வசதி இருக்குது. எந்த டைமில் வேணாலும் நீங்கள் வந்து தங்கிக்கலாம். அதுக்கு உண்டான எல்லா சௌகரியமும் இருக்குது. அது இல்லாமல் கோயில் தங்க வேண்டியதில்லை, காலையில் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் கூட கட்டண கழிவறையெல்லாம் நிறையா இருக்குது. அதை ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறேன். அந்த கட்டண கழிவறையை யூஸ் பண்ணிவிட்டு பே அண்ட் யூஸ் டாய்லெட்டெலாம் இருக்குது. அங்கேயே ப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கோயில் குளத்துல குளிக்க போகலாம். அடுத்தது வந்து கோயில் குளத்துல எல்லாருமே குளிக்கணுமா, நான் பரிகாரம் பண்ண கூட வர்றவங்களும் சேர்ந்து குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கோயில் குளத்துல குளிக்கிறது வந்து கங்கையில் குளிக்கிறதுக்கு சமமாக கருதப்படுது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த கோயில் குளத்துலையே எல்லாருமே குளிச்சுக்கலாம். அங்கே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு எல்லா வசதியும் அங்கேயே இருக்குது. ஜென்ஸு லேடிஸ் யார் வேணாலும் குளிக்கலாம். அதுக்கு உண்டான பாதுகாப்பு தடுப்பு போட்டு அந்த படித்துறை கொஞ்சம் வழுக்கலாக இருக்கும், இருந்தாலும் அதுக்குள்ளே சேஃப்டியாக படி கம்பியெல்லாம் போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் தாராளமாக நின்று குளிக்கிறதுக்கு வசதி இருக்குது. இல்லை அது சில பேர்த்துக்கு சேராது, நான் குளத்துல குளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க ரூம்லேயே குளிச்சுட்டு கூட அந்த குளத்துல இருக்கிற தீர்த்தத்தை தலைக்கு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகலாம்.
அடுத்தது வந்து இந்த பரிகாரம் செய்கிறவங்க அவங்க போட்டிருக்கிற குளத்துல ட்ரெஸ்ஸோடு குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து குளத்துல தொட்டியில் போடணும். அதில் வந்து போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அது பரிகாரம் செய்கிறவர்கள் குளத்தினுள் ஆடைகளை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்குதே அது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, குளத்துல குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த பழைய ட்ரெஸ்ஸை வந்து அந்த குளத்துக்குள்ளேயே போட்டுறாங்க. அந்த குளத்துக்குள்ளே போடக்கூடாதுன்னு தான் அவங்க போர்டு வச்சுருக்கிறாங்க. அந்த துணியை, பழைய துணியை போடுறதுக்குன்னு அந்த குளத்தங்கரையில் படிக்கட்டுலேயே ஒரு தொட்டி கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த தொட்டிக்குள்ளே போட்டு வரலாம். அது கண்டிப்பாக அதில் போடலாம், தப்பு இல்லை. அந்த குளத்துக்குள்ளே தான் போடக்கூடாது. அதுக்காக தான் அந்த போர்டே வச்சுருக்கிறாங்க. அடுத்தது, ஒரே குடும்பத்தில் 2-3 பேர்த்துக்கு இந்த தோஷம் இருந்ததுன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்தந்த டைமில் தான் போய் பரிகாரம் பண்ணணுமா, ஒரே சமயத்தில் பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு கொடுப்பினையே வந்து ரொம்ப ரேர் தான். நீங்கள் ஜாதகம் பார்த்தா உடனே எல்லாம் வந்துட முடியாது. அது எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்படி வந்துட்டிங்கன்னா அந்த சமயத்தில் எல்லாத்துக்குமே செஞ்சுட்டு போகலாம். அதில் எந்த தப்பும் இல்லை. ஒரே குடும்பத்தில் 2-3 பேர்த்துக்கு இருந்தாலும் ஒரே நாளில் செய்யலாம். அதில் எந்த தப்பும் இல்லை. அடுத்து வந்து பரிகாரம் செய்கிற இடத்துல கூட போகிறவங்க உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பரிகாரம் பண்ணுறவங்க வந்து யாருக்கு பரிகாரம் பண்ணுறோமோ அவங்களுக்கு தான் அந்த டிக்கெட் எடுத்திருந்ததுன்னா அந்த டிக்கெட் இருக்கிறவங்கள மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு மண்டபத்தில் சின்ன பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு இடுப்பு உயரத்துக்கு ஒரு தடுப்பு போட்டிருப்பாங்க. அந்த தடுப்புக்கு அந்த பக்கம் உட்காந்து அவங்கள பரிகாரம் பண்ணுறதுக்கு உட்கார வச்சு பரிகாரம் பண்ணுவாங்க. அது ஒரு பேட்சுக்கு ஒரு 75-80 பேர் உட்கார வச்சு பரிகாரம் பண்ணாங்க. கூட போகிறவங்க வந்து அந்த தடுப்புக்கு இந்த பக்கமாக உட்காந்து அந்த பரிகாரம் நடக்கிறது, அந்த சொல்கிற மந்திரம் கேட்குறது, இதெல்லாம் வந்து நம்ம வெளியே நின்று பார்த்துட்ருக்கலாம். பரிகாரம் பண்ணுறவங்க பரிகாரம் முடித்து அந்த பிரம்மகத்திக்கு உப்பு சுற்றி போட்டுட்டு கீழே இறங்குனாங்கன்னா அப்புறம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அதுக்கப்புறம் ஒன்றா கோயிலுக்குள்ளே போய்க்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது கேள்வி, பரிகார பூஜை எவ்வளோ நேரம் நடக்குதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பரிகார பூஜை நடக்கிறது வந்து அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷத்து வரைக்கும் தான் இருக்கும். அது பூஜை நடக்கிற நேரம் அவ்வளோதான். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி பரிகாரத்துக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி நாம் ஒரு மணி நேரம் அந்த அசுமேத பிரகாரம் சுற்றுறது, நந்திக்கு விளக்கு வைக்கிறது, படித்துறை விநாயகருக்கு விளக்கு ஏற்றுறது, பசுமாட்டுக்கெல்லாம் அகத்திக்கீரை கொடுக்கறது, இதிலெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் பரிகார பூஜை முடிஞ்சு உள்ளே போனதுக்கப்புறம் மற்ற கோயிலெல்லாம் உள்ள தரிசனம் பண்ணுறது, நட்சத்திரலிங்கத்துக்கு விளக்கேற்றுறது, இந்த மாதிரி டைம் அதிகமாக இருக்கும். மொத்தமாக ஒரு 3.5 மணி நேரம், 3 மணி நேரம் தேவைப்படும். அந்த கோயிலில் முழுசாக அந்த பரிகாரம் முடித்து எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரதுக்கு ஒரு 3 மணி நேரம்னாலும் தேவைப்படும். அதனால தான் வந்து காலையில் அந்த ஃபஸ்ட்டு பேட்சில் அந்த 8:30 மணிக்கு ஆரம்பிக்கிற பூஜையில் உட்காந்தோம்னா பொறுமையாக சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நேரத்தில் வந்து 6:30 மணிக்கே குளம் திறக்கிற போது வந்து குளிச்சுட்டு போகிறதுக்கு சௌகரியப்படுன்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன்.
அடுத்தது வந்து பிரம்மஹத்தி பரிகாரம் செய்கிறவங்களுக்கு கோயில்லையே அர்ச்சனையெல்லாம் கொடுத்துருவாங்க, நீங்கள் எதுவும் வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஜோசியருமே சொல்லிவிட்டுருப்பாங்க. அது அந்த மாதிரி வாங்க வேண்டியது இல்லையான்னு கேட்குறாங்க. கோயிலில் வந்து மொத்தம் 3 சன்னதி இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு மகாலிங்க சன்னதி, தாயார் சன்னதி, அதாவது பிரகத் சுந்தர குஜாம்பிகை தாயார் சன்னதி, மூணாவது வந்து மூகாம்பிகை சன்னதி. இந்த 3 சன்னதியிலையுமே நம்ம அர்ச்சனை பண்ண வேண்டியது இருக்குது. இதில் அந்த பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு மகாலிங்க சுவாமி சன்னதியில் அர்ச்சனை பண்ணி அவங்க கோயில் சார்பில் பை கொடுத்துருவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து மற்ற 2 அம்பாளுக்கும் மூகாம்பிகைக்கும் பரிகாரம் பண்ணுறதுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு நாம் தான் வந்து வெளியிலிருந்து அர்ச்சனைக்கு உண்டான ஜாமானை வாங்கிட்டு போகணும். அதுதான், அதனால தான் வந்து வெளியே 2 வாங்கிட்டு போக சொல்கிறது. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. ஜோசியார் வந்து அவர் கோயிலே கொடுத்துட்றாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக கோயிலில் வந்து மகாலிங்க சன்னதியில் செய்கிற அர்ச்சனைக்கு மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. அதில் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, சாமி ஃபோட்டோ, அப்புறம் விபூதி பிரசாதம், அது இல்லாமல் ஒரு ஸ்வீட்டு, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த கிழமையில் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் எந்த கிழமையில வேணாலும் போய் பரிகாரம் பண்ணிட்டு வரலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நிறையா ஜோசியர் வந்து அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு போக சொல்கிறாங்க. சில பேர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போங்கங்கிறாங்க, சில பேர் அமாவாசை அன்னைக்கு போங்கங்கிறாங்க, அஷ்டமி அன்னைக்கு போக சொல்கிறாங்க, சில ஜோசியர் பஞ்சமி அன்னைக்கு போக சொல்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் பார்த்துட்டு வரணுங்கிறது இல்லை. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு போகிறது நல்லது. அது இந்த கிழமையில தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது ஒரு சில பேர் அந்த ஜோசியர் சொல்லிட்டாங்க, சரி அது மாதிரி தான் பண்ணணும், நாங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் வந்து பண்ணலான்ட்டு இருக்கிறோன்னா அது உங்களுடைய விருப்பம், அதனால் தப்பு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு மனசு ஒரு உறுத்தல் இல்லாமல் இருக்குது, அவர் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு. நான் அப்படி தான் வந்து செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை, அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது இந்த நட்சத்திர லிங்கத்துக்கெல்லாம் விளக்கு போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிறைய பேர் நட்சத்திர லிங்கத்தை வந்து பாஸ் பண்ணி வந்துடுறாங்க. உள்ளே போகிற போது மகாலிங்க சன்னதிக்கே நேராக போயிடுறாங்க. ஏன்னா பிரம்மஹத்தி பரிகாரம் பண்ணுறப்போ அது பரிகாரம் முடித்தோடனேயுமே அவர் சிவாச்சாரியார் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த மண்டபத்துக்கு உள்ளே போனோடனேயுமே ஃபஸ்ட்டு நட்சத்திர லிங்கம் தான் இருக்கும். ஒரு 50 அடி நடந்தோடனேயுமே ரைட் சைடு நட்சத்திர லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்துக்கு விளக்கு போட்டு, இல்லைன்னா அந்த விளக்கு போடலைன்னா கூட அந்த 27 நட்சத்திரத்தையும் ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் நிறைய பேர் அது அந்த விளக்கு எடுத்துகிட்டு நேராக உள்ளே வந்துடுறாங்க. நட்சத்திர லிங்கத்துக்கு விளக்கு போடாமல் எல்லா கோயிலையும் தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அந்த விளக்கு கையில் வச்சுட்டு நட்சத்திர லிங்கம் எங்கே இருக்குன்னு வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் பரிகாரம் முடித்து உள்ளே போனோடனேயுமே ஒரு 50 அடி போனோடனேயுமே ரைட் சைடு ஆடல் வல்லான் மண்டபம்னு சொல்லி அந்த மண்டபத்தில் 27 நட்சத்திரத்துக்கு 27 லிங்கம். அந்த 27 லிங்கங்களும் வந்து குரு பார்வை தட்சிணாமூர்த்தியுடைய பார்வையில் இருக்குது. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற இதுபடி சாஸ்திரப்படி இந்த 27 நட்சத்திரங்களும் வந்து குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் யாருக்கு பரிகாரம் பண்ணிச்சோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான லிங்கத்துக்கு ஒரு விளக்கை போட்டுட்டு, விருப்பம் இருந்ததுன்னா அவங்க குடும்ப உறுப்பினர்களுடைய நட்சத்திரம் தெரிஞ்சுன்னா அந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு விளக்கை போட்டு அந்த 27 நட்சத்திரத்தையும் ஒரு சுற்று இந்த லிங்கத்தை 27ஐயும் சுற்றிட்டு வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு அப்புறம் கோயிலுக்குள்ளே சந்நிதிக்கு போகணும். அது வந்து கண்டிப்பாக விளக்கு போடணும், அதை செஞ்சிடணுங்க. அந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி, ஏன்னா அந்த நிறைய பேர் லேட்டாக போனாங்கன்னா 11 மணிக்கு அந்த பிரணவ பிரகாரத்தை கேட்டை சாத்திடுறாங்க. அதனால் அந்த பிரணவ பிரகாரத்துக்கு சுற்றாமையே மகாலிங்க சந்நிதிக்கு போயிடுறாங்க. சில பேர் திறந்திருந்தாலுமே அது உள்ளே போகாமல் நேராக சந்நிதியில் போய் மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் அம்பாள் சந்நிதிக்கு வந்துடுறாங்க. மகாலிங்க சந்நிதிக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா பிரணவ பிரகாரம்னு சொல்லி நம்ம வீடியோவில் ஏரோ மார்க் போட்டு கூட போட்டிருப்பேன். அதில் அந்த மகாலிங்க சந்நிதிக்கு முன்னாடி இருக்கிறதுல லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பிரணவ பிரகாரம் இருக்குது. அதை சுற்றி வர்ற போது தான் உள்ளே வந்து அந்த செங்கமுக கிணறு, வேம்படி முருகன் சந்நிதி, பைரவர் இதெல்லாம் இருக்குது. அந்த வேம்படி முருகன் சந்நிதிக்கும் சிங்கமுக கிணத்துக்கும் இடையில மருத மரம் இருக்குது. அதாவது கைலாய மலையே வந்து மருத மரமாக இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் வந்து அந்த மருத மரத்தை வந்து 3 சுற்று சுற்றணும். அடுத்தது வந்து அசுமேத பிரகாரத்தை கண்டிப்பாக சுற்றணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அசுமேத பிரகாரம் வந்து ஃபஸ்ட்டு அதுதான் படித்துறை விநாயகருக்கு விளக்கு போட்டு நந்திக்கு விளக்கு போட்டு இந்த ரெண்டையும் 3 சுற்று சுற்றிட்டு வந்துட்டு பசுவுக்கெல்லாம் கீரை கொடுத்துட்டு அந்த அசுமேத பிரகாரம் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த பரிகார மண்டபத்தில் போய் உட்காரணும். முடிஞ்சால் 3 சுற்று சுற்றலாம். அதனால தான் டைம் இருக்குங்கிறதுனால நேரத்தில் வந்துட்டோம்னா அந்த 6:30 மணிக்கு குழந்த இருந்தோன்னே இருந்தால் அந்த 3 சுற்று கூட சுற்றலாம். முடியாதவங்க வந்து ஒரு சுற்றுனாலும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் பரிகாரத்தில் போகிறது நல்லது. அப்புறம் அதிகமாக நடக்க முடியாதவங்க, வயசானவங்கெல்லாம் வந்துன்னா அந்த பிரகாரம் சுற்றுறதுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கெல்லாம் வசதி இருக்குதான்னு சொல்லி கூட கேட்டிருந்தாங்க. அங்கே வீல் சேர் இருக்குது. நடக்க முடியாதவங்க வந்து அந்த வீல் சேரில் உட்கார வச்சு உள்ளே கூட்டிகிட்டு போகலாம். அந்த வசதியெல்லாம் அங்கே இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்பிற்பிலியால் சன்னதின்னு சொல்லி உள்ளே ஒன்று இருக்குது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஒரு சில ஜோசிகாரர் மட்டும் அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த சாமி வேண்டிட்டால் குழந்தை கிடைக்குன்னு சொல்லி அடிக்கடி அபார்ஷன் ஆகிறது, குழந்தை தங்காமல் இருக்கிறது, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து அந்த அன்பிற்பிரியாள் சன்னதியில் வேண்டிக்க சொல்லுவாங்க. அந்த தொட்டில் கட்டுற மாதிரி வேண்டிக்கிட்டு சுவாமிக்கு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அங்கே வஸ்திரம் சாத்தி தொட்டில் கட்டிட்டு போவாங்க. அது வந்து பிரகத் சுந்தர குஜாம்பிகை தாயாருடைய சந்நிதிக்கு பின்னாடி இருக்குது. அதாவது மகாலிங்க சந்நிதியில் முடிச்சுட்டு வெளியே வந்து ரைட்டில் திரும்புகிறப்போ அம்மன் சந்நிதிக்கு போகும் வழின்னு இருக்குது. அந்த அம்மன் சந்நிதிக்குள்ளே போகிற போனோம்னா அந்த காம்பவுண்டு செவுத்துலேயே அம்மன் சந்நிதி, அன்பிற்பிரியாள்னு ரெண்டு தனித்தனியாக டைரக்ஷன் போட்டு எழுதி வச்சுருப்பாங்க. அதனால் அன்பிற்பிரியாள் சந்நிதிக்கு போயிட்டு அப்புறம் அம்பாள் சந்நிதிக்கு போகிறதுனா கூட போய்க்கலாம்.
அடுத்தது வந்து அந்த பஸ் வசதியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பஸ் வசதி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா கும்பகோணத்துலேருந்து எனி டைம் பஸ் இருந்துகிட்டே இருக்குது. டவுன் பஸ்ஸாக டவுன் பஸ் 5:30 மணிக்கு மேலே தான் வரும். ஆனால் சர்வீஸ் பஸ் எல்லாமே மயிலாடுதுறை போகிற பஸ்ஸு, சிதம்பரம் போகிற பஸ்ஸு, எல்லா பஸ்ஸுமே வந்து அந்த திருவிடைமருதூர் பஸ் ஸ்டாப்பில் நிறுத்தி தான் போகிறாங்க. அது 10 ரூபா தான் சார்ஜு. ஒரு 20 நிமிஷம் தான் ட்ராவலிங் டைமு. அதனால் வந்து நீங்கள் எந்த டைமில் போய் இறங்குனீங்கனாலும் பஸ்ஸு உடனே பஸ்ஸு கிடைக்கும். அதனால் பஸ் வசதியை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இது வரைக்கும் மக்கள் கேட்டவருடைய இது வரைக்கும் வந்த சந்தேகத்தை பற்றி உண்டான பதிலை போட்டிருக்கிறேன். எல்லாமே கிட்டத்தட்ட அவங்க எல்லா சந்தேகமும் நிவர்த்தி ஆகிற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கிற போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.